அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம் சரணம். குரு வாழ்க, குருவே துணை, லலிதாம்பிகை தாயே துணை. அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகின்ற அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஜோதிட ஆய்வு பகுதியில் செல்வோம். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு வெளிநாட்டில் வியாபாரத்தில் வெற்றி பெறுபவர் யார் அப்படின்ற தலைப்பில் நம்ம இன்னைக்கு ஒரு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இந்த ஜாதகம் ஒரு ஆணுடைய ஜாதகம். இவர் சிறு வயசிலேயே நல்லபடியாக வியாபாரத்தை தொடங்கி வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் செஞ்சுட்டு அங்கேயே வந்துட்டு வெளிநாட்டில் தங்கி இருந்து அந்த வியாபாரத்தை செய்து கொண்டு இருக்கிறார். அதற்குண்டான விதி அமைப்பு என்ன, கொடுப்பினை என்ன, விதிகள் என்ன அப்படின்றத தான் இந்த ஜாதகத்தில் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த ஜாதகத்தில் பொருந்தி வருகிற மூல நூல்கள் ஒரு மூன்று மூல நூல்களிலிருந்து மூன்று பாடல்களை நாம் காண இருக்கிறோம். ஜாதக சிந்தாமணி, நவீன ஜோதிட சிந்தாமணி மற்றும் புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறு ஆகிய நூல்களில் இருந்து இந்த ஜாதகத்திற்குண்டான அமைப்பை நம்ம இங்கே ஆய்வு செய்ய போகிறோம். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைவரும் இந்த முழு வீடியோவை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதில் நிறைய விதிகள் உங்களுக்கு தெரிய வரும் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது இந்த ஜாதகத்திற்கு நம் பலன் பார்ப்போம். ஆண் ஜாதகம் எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டு பிஎம்மிற்கு பெங்களூரில் பிறந்தவர் இந்த ஜாதகர். இந்த ஜாதகர் சிம்ம லக்னம், சிம்மத்தில் குரு, ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான், ஆறாம் இடத்தில் சனி செவ்வாய் சுக்கிரன், ஏழாம் இடத்தில் சூரியன், எட்டாம் இடத்தில் புதன், ஒன்பதாம் இடத்தில் சந்திரன், பனி பதினோராம் இடத்தில் கேது பகவான் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இந்த ஜாதகர் பிறந்தது அஸ்வினி நட்சத்திரத்தில். ஜனனகால திசா வந்துட்டு கேது திசை, இருப்பு ஒரு வருடம் ஐந்து மாதம் ஐந்து நாள் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இப்போ நடப்பு திசை இவருக்கு சந்திர திசையில் சனி புத்தி இவருக்கு நடந்துட்டு இருக்குது. இந்த ஜாதகர் இள வயதிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இவங்க அப்பா வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தார், டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ்ஸு. அதுக்கப்புறம் இவர் அந்த பிஸ்னஸில் இறங்கி அவரே ஓனாக உற்பத்தி செஞ்சு இப்போ அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸை எக்ஸ்போர்ட்ஸை நெளி நிறைய வெளிநாட்டுகளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாரு. இவர் வெளிநாட்டிலேயே தங்கியிருந்து அங்கே இருக்கிற கிளைண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறார். இதற்குண்டான ஜாதக அமைப்பு என்ன, அதை வலியுறுத்துகிற மூல நூல்கள் கூறும் பாடல்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். நம்ம முதல் பாடலாக இங்கே பார்க்க இருக்கிறது ஜாதக சிந்தாமணியில் பாடல் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல். அந்த பாடல்: மின்னிய மதிக்கு பத்தில் வெள்ளி சேய் சனி நின்றாலே அந்நிய தேசம் தன்னில் அநேக வாணிபங்கள் செய்வான், மன்னிய கர்மத்தோனும் மாலும் மித்திரனானாலும் துண்ணிய துலாம் பிறக்கில் சொல்வார் வணிபம் என்றே தான் அப்படின்றது இந்த பாடல். ஜாதக சிந்தாமணி அப்படின்ற நூலில் பாடல் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழாவதாக இந்த பாடல் வருகிறது. இந்த பாடல் கூறும் கருத்தானது, ஒரு ஜாதகத்தில் சந்திரனுக்கு பத்தாம் இடத்தில் வெள்ளி அப்படின்ற சுக்கிரனும் சேய் அப்படின்ற செவ்வாயும் சனி பகவானும் கூடியிருந்தால் ஜாதகர் வெளிநாட்டுக்கு சென்று வியாபாரம் செய்வார் அப்படின்றது ஒரு கருத்து. அடுத்ததாக என்ன சொல்கிறாருன்னா, பத்தாம் அதிபதியும் புதனும் நண்பர்களாக இருந்தாலும் துலா லக்னத்தில் பிறந்தாலும் ஜாதகருக்கு வியாபாரம் வரும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மூலியமாக ஒரு மூன்று விதிகளை இங்கே கொடுக்குறார். இதில் நம்ம இந்த ஜாதகத்தை புரிந்து வர்ற விதி அப்படின்னு பார்க்கும் பொழுது, சந்திரன் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா மேசத்தில் இருக்கிறாரு. அந்த மேசத்துக்கு பத்தாம் இடமாகிய மகரத்தில் சனி, செவ்வாய், சுக்கிரன் இந்த பாடல் கூறியபடி மதிக்கு பத்தில் வெள்ளி, செவ்வாய், சனி மூவரும் கூடி இருக்கிறாங்க. இதில் சுக்கிரன் வந்துட்டு பத்தாம் அதிபதியாகவும் இருக்கிறார். ஆக இந்த பாடல் படி இவருக்கு அமைஞ்சது. இந்த பாடல் படி அமைந்தாலும் அதற்குண்டான தசாபுத்தி நடைமுறைக்கு வந்தால் தான் இந்த பலனை ஜாதகர் அனுபவிக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது இவருக்கு சந்திர திசை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எட்டாம் மாதத்துல இருந்து இவருக்கு அந்த சந்திர திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் சிறப்பான ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறார். ஆக பாடல் படி இந்த கிரகம் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக நம்ம இன்னொரு பாடலை பார்க்க போகிறோம். அது நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படின்ற நூலில் பாடல் ஐம்பத்தி ரெண்டாக வருகிறது. அந்த பாடல் பார்ப்போம். உயிரினுக்கு இரண்டோல் தீயோர் உளவிட தீயர் காண, உயிரினுக்கு இரண்டில் தீயோர் உளவிட தீயர் காண, துயருடைய எட்டாம் வீட்டோன் தோய்ந்துட அதம பீடம் பயனருள் கோணம் தன்னில் பன்னிரண்டு குடையவன் நிற்க ஜெயமுற வேறு நாட்டில் ஜீவனம் என்பார் மாதே அப்படின்றது இந்த பாடல். இங்கேயுமே வந்துட்டு மூன்று விதிகளை இந்த ஜோ நூலாசிரியர் குறிப்பிடுகிறார். முதல்ல, ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் பாவர்கள் இருந்தாலும் அல்லது பார்த்தாலும் ஒரு விதி. அடுத்த விதி, எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்திலோ அல்லது பனிரெண்டாம் இடத்திலோ இருந்தாலும் இரண்டாவது விதி. மூன்றாவது விதி, பனிரெண்டாம் அதிபதி ஒன்று ஐந்து ஒன்பது என்ற திரிகோணத்தில் இருந்தாலும் ஜாதகர் வெளிநாட்டில் ஜீவனம் செய்வார் அப்படின்றது இந்த பாடலுடைய கருத்து. இந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது சிம்ம லக்னமாகி பனிரெண்டாம் இட பனிரெண்டாம் இடத்து அதிபதி சந்திரன் லக்னத்திற்கு திரிகோணமாகிய ஒன்பதாம் பாவத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். பனிரெண்டாம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்ததால் அந்த வெளிநாடு அப்படின்ற பாக்கியத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்றது இந்த நூலுடைய கருத்தாக இருக்குது. அடுத்ததாக இன்னொரு நூலில் கொடுக்கப்பட்ட பாடல் புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறு அப்படின்ற நூலில் கொடுக்கப்பட்ட பாடல் அறுபத்தி ஏழாவது பாடலாக வருகிறது.
பாரப்பா ஈராரோன் இரு நான்கோனும் பகருகின்ற செவ்வாயும் மூவர் சேர்ந்து கூரப்பா எவ்விடத்தில் கூடினாலும் கொற்றவனே பரதேசம் போவான் காலை நீரே நிகந்திரனும் கண்ணுற்றாலும் சில காலம் தங்கி இருந்து செம்பொன் தேடி ஆரப்பா அவன் பதியில் வந்து வாழ்வான் அப்பனே புலிப்பாணி அறைந்திட்டேனே அப்படின்றது அந்த பாடல். இந்த பாடலின் பொருள், ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு பனிரெண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் செவ்வாயும் மூவரும் கூடி எங்கிருந்தாலும் அல்லது மூவரும் தொடர்பு பெற்று லக்னம் தொடர்பு பெற்றால் ஜாதகர் வெளிநாடு செல்வார். சந்திரன் பார்த்தால் வெளிநாட்டில் தங்கி வேலை செய்து பொருள் சேகரித்து மீண்டும் தாயகம் வருவார் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய கருத்து. இப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இங்கே லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் அதிபதி சந்திரன், எட்டாம் அதிபதி குரு, இந்த இரண்டு பேரையுமே செவ்வாய் பகவான் பார்க்கிறார். செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையாக சந்திரனையும் எட்டாம் பார்வையாக குருவையும் பார்க்கிறாரு. குரு மறுபடியும் சந்திரனை பார்க்கிறார். ஆக இங்கே பனிரெண்டு எட்டு செவ்வாய் இந்த தொடர்பு பலமாக இருக்கிறது. இங்கே குரு பகவான் திக்பலமாக இருக்கிறாரு, செவ்வாய் ஆட்சியாகவும் இருக்கிறார். ஆக இந்த பாடல் கூடியபடியும் இந்த ஜாதக அமைப்பு புரிந்து வருகிறது. ஆக இப்போ இந்த மூன்று பாடல்களிலும் சொல்லப்பட்டிருக்கிற கருத்து ஒன்றுக்கொன்று ஒத்துப்போகுது. இது கூட மற்ற விதிகளையும் நம்ம இணைத்து பார்க்கணும். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் லக்னாதிபதி பலமாக இருக்கணும். முதல்ல அந்த லக்னாதிபதி பாவராகி கேந்திரத்தில் வளம் பெறுவது சிறப்பு. இங்கே லக்னாதிபதி ஏழாம் இடத்துல கேந்திரத்தில் நின்று தன் வீட்டை தானே பார்க்கிறார். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது இந்த அதிபதிகள் ஒரு ஜாதகத்திற்கு தூண்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு விஷயம். இவங்க வந்துட்டு பலமாக இருக்கணும். இங்கே ஒன்று அப்படின்றது லக்னாதிபதி, அவர் ஏழாம் இடத்திலிருந்து தன் வீட்டை தானே பார்த்து பலம் பெறுகிறார். ஐந்தாம் அதிபதி குரு பகவான் லக்னத்தில் ஏறி நின்று திக்பலம் அடைந்து வர்க்கோத்தமமாகவும் இருக்கிறார். ஆக ஐந்தாம் அதிபதி பலம். ஒன்பதாம் அதிபதி அவர் உச்சமாக இருக்கிறார். மேலும் ராசிக்கு அவர் கேந்திரத்தில் உச்சம் பெற்று திக்பலத்துடன் இருப்பது சிறப்பு. இது ஒரு விதி. அடுத்ததாக ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் லக்னத்திற்கும் ராசிக்கும் மறையாமல் இருந்து இருவரும் தங்களுக்குள் மறையாமல் இருந்து லக்னாதிபதி தொடர்பு வந்து விட்டால் ஜாதகர் நிச்சயம் வெளிநாடு சொல்வார் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் அதிபதி சந்திரன், ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி குரு, இவங்க ரெண்டு பேரும் லக்னத்திற்கோ ராசிக்கோ மறையாமல் இருக்கிறாங்க. ஒருவருக்கு ஒருவர் மறையாமல் இருக்கிறாங்க. லக்னாதிபதியை குரு பகவான் பார்த்துடுறார். அதனால் ஜாதகர் வெளிநாடு போவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு பகவானுக்கு வீடு தந்தவர் பலம் பெற்றால் ஜாதகர் வெளிநாடு செல்வார். இங்கே பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறது தனுசு ராசியில், வீடு கொடுத்த குரு பகவான் லக்னத்தில் திக்பலம் பெற்று வர்க்கோத்தமமாக இருக்கிறது சிறப்பு.
அதுக்கப்புறம் ஒரு ஜாதகத்தில் ஒரு நல்ல விஷயத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வேறு யோகங்களும் நிறைஞ்சு இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா குரு பகவானும் சூரிய பகவானும் சம சப்தமமாக இருப்பதால் இது ஒரு சிவராஜ யோகத்தை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கோ ராசிக்கோ சனி பகவான் கேந்திரத்தில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றால் சசயோகம் அப்படின்னு சொல்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல அவர் ஆட்சியாக இருக்கிறாரு, சசயோகம் அப்படின்ற அமைப்பை கொடுக்குது. அதே போல் பன்னிரெண்டாம் இடத்திற்கு தர்ம கர்மாதிபதிகள் இருவரும் தொடர்பு பெற்று அதில் ஒருவர் பலம் பெற்று பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்தால் ஜாதகர் வெளிநாடு செல்வார். இந்த விதியும் இங்கே பொருந்து வருகிறது. அதே போல் பன்னிரெண்டாம் இடத்திற்கு ஐந்து ஒம்பது அதிபதிகள் தொடர்பு இருப்பதும் சிறப்பு. இது இன்னொரு விதி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்திற்கு பாக்யாதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியை பார்க்கிறார். இங்கே பன்னிரெண்டாம் இடத்திற்கு பாக்யாதிபதி யாருங்க? குரு பகவான். அவர் பன்னெண்டாம் அதிபதியாகிய சந்திரனை பார்க்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியும் ராசிக்கு பத்தாம் அதிபதியும் காலபுருஷ பத்தாம் அதிபதியும் இணைந்து இருப்பது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஆக ஒன்றுக்கு மேற்பட்ட விதிகள் பொருந்தி வந்து கிரகங்கள் பலமாக அமைந்திருந்தால் மூல நூல்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த விஷயங்கள் நடைமுறைக்கு வரும் அப்படின்றதுக்கு இந்த ஜாதகமும் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆக இந்த மூன்று பாடல், முக்கியமாக முதல் பாடலில் சொன்ன மாதிரி சந்திரனுக்கு பத்தாம் இடத்துல சனி செவ்வாய் சுக்கிரன் இருந்து இவருக்கு சந்திர திசையும் நடைமுறைக்கு வந்ததால் ஜாதகர் வெளிநாட்டு வணிகத்தை சிறப்பாக செய்கிறார் அப்படின்றது மெயின் விதி. அதற்கப்புறம் இப்போ சொன்ன விதிகள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது இவருக்கு வியாபாரம் நல்லபடியாக வரும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக இந்த ஜாதக ஆய்வின் மூலமும் உங்களுக்கு நிறைய விதிகள் கிடைத்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம நிறைய ஆய்வு ஜாதகங்களை இங்கே பார்க்க இருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.